அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் இபி ஆஃபீஸுக்கும் பக்கத்தில் ஒரு பன்னிரெண்டு சென்ட் வீட்டு மனை தான் விற்பனைக்கு இருக்குது. ரோட் சைட்லேயே இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தெங்கம்புதூர் ஏரியாவில் வீடு கட்டுறதுக்கு இடம் பார்க்கணுன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான இடம். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸ்லேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்ததுன்னா அவங்க ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.